சாட்டை சுழட்ட ஆரம்பிச்ச அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியுது. ரொம்ப நாளா ஆளையே காணுமே, அண்ணாமலை எங்கடா போனாரு அப்படிங்கிற முழுக்க முழுக்க ஒரு கேள்விக்கு விடையா இருக்கும் பட்சத்துல அண்ணாமலை அவர்கள் வெளியே வந்து பல விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. அதுவும் கே நேரு அவர்கள் உட்கொண்டு திமுகவில நடக்கும் ஊழல்கள் குறித்து ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. இதுதான் நாங்க எதிர்பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு அண்ணாமலை is back அப்படின்னு நினைக்கும் போது அதை ரொம்ப ஹாப்பியா நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை is back அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அண்ட் உள்ள டீகோட் பண்ற மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் வீடியோ பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. கே என் நேரு அவர்கள் கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி அளவுக்கு மோசடி ஊழல் அப்படிங்கறது செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தானாகவே வந்து என்ன பண்றாங்க, இங்க பாருங்க எங்ககிட்ட ஆதாரங்கள் இருக்கு, தயவு செய்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இதுல இருந்து தெளிவா தெரியுது ஏதோ ஒரு பெரிய அளவுல ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு. ஆனா கே என் நேரு அவர்கள் ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதே. என்ன என்கிட்ட எல்லாம் இப்படி வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஊழல் அப்படிங்கிறதுல வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தட்டி தான் கழிச்சிட்டு இருக்காரு. பட் இந்த மாதிரி தமிழகத்துல தலை விரிச்சு ஊழல் ஆடிட்டு இருக்கு அப்படின்னா திமுகவினுடைய அரசாங்கம் இந்த அளவுக்கு மோசமான செயல்களை செய்துகிட்டே இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் செம்மையா சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. சரி, இந்த ஊழல் இப்ப வந்து வந்த அப்போவே இப்ப டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்குள்ள வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்றத சொல்லியிருந்தாரு. அண்ட் நெல் கொள்முதல் பண்ணும்போது நாற்பது ரூபா வந்து ஒரு டன்னுக்கு சம்திங் அவர் நிறைய விஷயங்கள் வந்து போட்டு உடைச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு ஊழல் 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 அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒன்னா லைன் அப் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது இப்படியுமா ஊழல் பண்ண முடியும், இல்ல எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து முழிச்சு விழி பிதுங்கி உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு நம்ப முடியல எங்களால, நாங்க இப்படி ஒரு ஆட்சியிலேயா இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு குமுறல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போதைக்கு நான் உங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளா சொல்றேன். இப்போ நெல்லை வந்து விளைஞ்சி மூட்டையா வந்து கட்டிட்டாங்க. இப்போ வந்து நெல் கொள்முதல் பண்ணணும். இந்த கொள்முதல் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு இடத்துல எடுத்துட்டு போய் வைக்கணும். சோ ஒரு ஒரு விவசாயிகளும் தானா தூக்கிட்டு போயிட்டு அதை வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல. சோ கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, நாங்க சப்கான்ட்ராக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய லாரிஸ் எல்லாத்தையுமே நாங்க சைன் பண்றோம். இங்க இருக்கிற மூட்டைகளை கொள்முதல் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு வேற ஒரு பிளேஸ்ல ஸ்டோர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கிரிட்டேரியான்னு வச்சுக்கோங்களேன். சோ இதுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் அளவுக்கு அவங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தான். இப்போ நம்ம அரசாங்கம் வந்து நிர்ணயித்திருக்கிற ஒரு விலை அப்படின்னா ஒரு லாரி ஓட்டுற உரிமையாளருக்கு ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா. ஓகேவா, இவ்வளவு அமௌண்ட் அவங்க கொடுக்கணும். பட் இப்போ இதே மாதிரி கரண்ட் சினாரியோ இங்க இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் ஓட்டிட்டு போற உரிமையாளர்களுக்கு நார்மலா கொடுக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா ரூபாய் நூத்தி எண்பத்தி ஆறு மட்டும்தான். உங்களுக்கு புரியுதா? இப்போ அமைச்சர்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அங்க இருக்கிற ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்றாங்க, நூத்தி எண்பத்தி ஆறு ரூபா மட்டும் தான் கொடுக்குறாங்க. மீதி இருக்கிற அமௌண்ட் டோட்டலா ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா நாங்க கொடுக்கறதா சொல்லி அவங்க ஏமாத்திடுறாங்க. பட் எவ்வளவோ கமிஷன்ஸ் அவங்க அதுல அடிச்சிடுறாங்க. சோ இதுதான் ஊழல். இதை யாரு பண்ணிருக்கிறா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சுட்டு இருக்கிறார் அண்ணாமலை. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஒரு நெல் கொள்முதல் பண்ண வேண்டிய விஷயத்த நாற்பத்தி எட்டு நாட்களா ஆயிட்டும் இன்னும் நீங்க பண்ணாம இருக்கிறீங்களே, இதெல்லாம் என்ன அரசாங்கம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் நறுக்கு நறுக்கு சுளுக்கு சுளுக்குன்னு இருக்கு. இதற்கெல்லாம் பதில் சொல்லுவாரா அமைச்சர் சக்கரபாணி அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. அவர் சொல்லுவாரா பதிலு அப்படிங்கறதெல்லாம் சுத்தமா யோசிக்கவே முடியல. சோ இந்த அளவுக்கு ஒரு ஊழல் அப்படிங்கிறது தலை விரிச்சு இப்படி எல்லாம் பண்ண முடியுமா? என்னன்னா இங்க இருந்து நீங்க ஒரு கவுண்ட் கொடுக்குறீங்க, அந்த கவுண்டே இல்லாம அப்ப ஏமாத்துறீங்களா? இப்ப லாரி எல்லாம் போயிட்டு போயிட்டு வராமையே இது கொள்முதல் பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருந்து இவ்வளவு வாட்டி போயிருக்கு, இத்தனை ட்ரிப் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் நீங்க வந்து ஊழல் பண்ணீங்க அப்படின்னா இங்க நெல்லுங்கெல்லாம் முளைஞ்சிருக்கு, மூட்டை மூட்டையா முளைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? ஒரு ஒரு விவசாயிகளுடைய கண்ணீருக்கு யார் வந்து பதில் சொல்லுவா? அவங்களுக்கு அந்த கடன் அடைக்கணும், நிறைய கமிட்மெண்ட்ஸ்ல இருப்பாங்க, அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவா? அவங்களுக்குலாம் இப்ப என்ன, உங்களுக்கு காப்பீடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் நாங்க கிளைம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். பட் மீதி இல்ல பண்ணாம இருக்கிறவங்களுடைய நிலைமை என்ன? யோசிச்சா மண்டை வலிக்குது. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்குது. இதுக்கு குரல் கொடுக்கறது நம்ம அண்ணாமலை மட்டும் தானா, பாஜக மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எக்கச்சக்கமான வாய்ஸ் அவுட் கொடுத்திருக்காரு. இது தொடர்ச்சியா நடக்கிறது அப்படிங்கறத அக்செப்ட் பண்ணவே முடியாது. ரொம்ப ரொம்ப மோசமான செயல். திரும்ப திரும்ப தமிழக அரசாங்கம் இந்த மாதிரியான செயல்களை ஏன் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளோட அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களுடைய ப்ரொட்டஸ்ட. ஸோ இதை செய்யறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே இப்ப கூடுதலா அதுக்குள்ள இந்த விஷயம்லாம் வந்துட்டு இருக்கும் போதே செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார்ல, இவரை அடிப்படை உறுப்பினராக கூட நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி வந்து நீக்கம் பண்ணிடுச்சு. இதை பார்த்தோன்னே சசிகலா பயங்கரமா கொதிக்கிறாங்க. என்ன இதெல்லாம், இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப வேதனையை கொடுக்குது. எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஆட்சியில இருக்கக்கூடிய நபர் அவரு, எவ்வளவு பழைய அமைச்சரா இருந்தார் அவரு, பழையவர் தான், எப்படி நீங்க தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. சரி, அவங்க டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு விஷயம் அப்படியே என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி ஸ்க்ரோல் பண்ணும்போது தெரியுது, திமுக ஒரு பக்கம் ரொம்ப தப்பு, தமிழர்களை பத்தி நீங்க இப்படி கொச்சையா பேசிட்டீங்க, தமிழர்களை நீங்க இவ்வளவு அவமானப்படுத்திட்டீங்க, நாங்களாம் விட போறது கிடையாது, நாங்களாம் விடவே மாட்டோம். நீங்க நாளைக்கு எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கணும்னா எங்க வரணும்? தமிழர்களை பார்க்க தமிழ்நாட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு? ஆஹ் ரீசெண்டா பீகார்ல எலெக்ஷனுக்காக கேம்பெயின் பண்றதுக்கு மோடி அவர்கள் பேசியிருந்தாரு. ஒன்றும் பெருசா தப்பா பேசுற மாதிரி தெரியலையே. அண்ணாமலை பேசியிருந்தாரு, தெரியலையே. யார் அவங்க பாஜக திட்டுறாங்கன்னு பார்த்தா மோடி அவர்களை தான். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவரு பீகார்ல எலெக்ஷன் நடக்குது இல்லையா, அது கேம்பெயின்ல அவர் பேசியிருக்கிறாரு. அவர் சொன்னதாவது என்னன்னா, தமிழகத்துல தமிழ்நாட்டுல திமுகவினுடைய ஆட்சியில பீகாரிகளை சேர்ந்த உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு சொல்லியிருந்தாரு.
இந்த வார்த்தை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே மடைமாற்றம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த கமெண்ட்ஸை படிக்கும் போது தெரிஞ்சிச்சு. அவர் சொன்ன விஷயம் வேற. இப்ப திமுக முழுக்க முழுக்க திமுகவில் இருக்கும் எல்லா ஆட்களும் தமிழர்களா? தமிழர்கள் எல்லாருமே திமுகவா? அப்படி கிடையாதுல்ல. தமிழர்கள் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா எல்லா நபர்களுக்கும் கோபம் வரலாம். எல்லாரையுமே வந்து ஹிந்துஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கோபம் வரலாம். அவங்க திமுக அப்படின்னா நம்ம ஆக்சுவலி இந்த பக்கம் நம்ம கிரைட்டீரியா பார்க்கும் போதும் கலாய்ச்சது உண்டு, ஆஹ் பான்பராக்கு, பானிபூரி, லைக் இதெல்லாம் வந்து நம்ம பொன்முடி அவர்கள்லாம் எவ்வளவோ கலாய்ச்சிருக்கிறாரு வட இந்தியர்களை பார்த்து, வடக்கன்ஸு, நிறைய வார்த்தைகள் இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்துல அவர் சொன்ன விஷயத்தை புடிச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டுல வந்து எப்படி இருந்துடுறீங்க, எப்படி வந்துருவீங்கன்னு நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி திமுக கிளப்பக்கூடிய விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அண்ணாமலை பக்கம் போகுது. சரி, செய்தியாளர் சந்திப்புல கேக்குறாங்க, சரி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு நலுக்குன்னு ஒரு பதில் சொல்றாரு. இங்க பாருங்க, ஆட்சியில இப்போ இருக்கிற பிரச்சனையில ஊழல் அப்படிங்கிறது திமுகவோட ஒரு பெருத்த அடையாளமா மாறிடுச்சு. எல்லாருமே அதை பத்தி மட்டும் தான் பேசுறாங்க. நம்மளை பத்தியே பேசினா அது சரியா இருக்காது, மாத்தி மடைமாற்றம் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆப்ஷன் யாரு? பாஜக. மத்திய அரசாங்கத்தை நோக்கி ஒரு விஷயத்தை தூக்கி தள்ளிடுவோமே. இப்ப எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுக்குள்ள இப்ப கனிமொழி ஆகட்டும் அண்ட் திமுகவுல பல நபர்கள் இப்ப தமிழர்களை நீங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உட்கொண்டு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இதை அகேன்ஸ்ட் பண்றாங்க. சோ அவங்க மடைமாற்றம் பண்றதுக்காக, அவங்களுடைய ஊழல்கள் எல்லாம் மறைக்கிறதுக்காக இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சாடியிருக்காரு. அண்ட் இந்த இஷ்யூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. மறக்காம மிஸ் பண்ணாம நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.